இப்போ வந்து சார், இது வந்து இப்போ எக்ஸ்பேன்ஷன், நீங்க அந்த ஒரு லெட்டர் வருதுல்ல, எக்ஸ்பேன்ஷன், இந்த நவீனமயமாக்கல் அவங்க பண்றாங்கல்ல.
அது இதுல இல்ல இல்ல அதெல்லாம் பண்ணல. அவன் கொண்டு வர்ற பொருளை பார்த்தாலே நமக்கு தெரிஞ்சிடும். கத்தி எடுத்துட்டு வந்தா மாம்பழம் இருக்க போறான்னு அர்த்தம், கோடாலி எடுத்துக்கிட்டு வந்தா விறகு வளர்க்க போறான்னு அர்த்தம். அது மாதிரி அவன் கொண்டு வர்ற கருவிகளை வச்சு நமக்கு தெரிஞ்சிடும்.
இப்போ அந்த மாதிரி
அந்த மாதிரி இல்ல, இது கைவிடப்பட்டது, நிறைய சுரந்துருக்கு. அதை மூடுறதுக்கு பதில் இவங்க வந்து கிணத்துல இருந்து வாளி போட்டு எடுக்கிற மாதிரி எடுக்கலாமான்னு பாக்குறாங்க.
இப்போ அந்த 15 வருஷம் தான் அந்த ஆயுள் காலம் இருக்கும். இல்லைன்னா அந்த இது வந்து இந்த குழாய்களும் அந்த பைப்பு எல்லாம் வந்து
15 வருஷத்துக்கு மேல எல்லாம் துரு பிடிக்க ஆரம்பிச்சிடும்.
அப்ப துரு பிடிச்ச தண்ணியில தான் சார் கலக்கும், நிலத்தடி.
அதாவது மேல சிமெண்ட் பண்ணியிருக்கோம், ஆச்சா பாச்சாம்மா. கிழியாத சட்டை உலகத்திலே கிடையாது, துரு பிடிக்காத இரும்பு உலகத்திலே கிடையாது.
அப்ப நிலத்தடி நீர் முதல்ல பாதிக்கும், அப்புறம்
நிலத்தடி நீர் அப்படியே கலந்துகிட்டு இருக்கும். அதுக்கப்புறம் இவங்க என்ன செஞ்சிருக்கிறாங்கன்னு சொன்னாக்கா, நாங்க
இல்லைன்னா நம்ம பிக்கப் பண்றதுக்கு தான் வேன்
ஆமா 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 பிக்கப் பண்ணாலும் சாயந்தரம் விட்டுருவாங்கிறது வேற.
கோஷம் போட்டதெல்லாம் இருக்கா?
ஆனா பிக்கப் பண்ணி கொண்டு போய் அடைச்சிட்டு ஒரு வாரம் 10 நாள் மேல இருக்கிற காலம் இருக்கு.
மக்கள் போராட்டம்
அதெல்லாம் பண்ணியிருக்கான். என்னையும் இன்னொருத்தரையும் மட்டுமே திருச்சியில வந்து அடைச்சிட்டு வேலையை நடத்தினாங்க. அது ஒரு தடவை ரெண்டே பேர்
சரியான நேரத்துல இந்த மாதிரி பயன்படுத்துறதுனா சார் நவுந்து போனாங்க.
அதான் செய்யணும், சரிதான்.
இல்லைன்னா சரி பிக்கப் பண்ணா பண்ணுங்க, வேன்
அவ்வளவுதான்.
அடுத்த முறை எங்களுக்கு சந்தேகம் தான்.
இவ்வளவு தூரம் பண்ணிருக்காங்க,
கிடையாது, இப்பவே கொஞ்சம் டைம்.
உட்காந்துட வேண்டியதுதான்.
இதுக்கு மேல அங்க பண்ணிருவோம்.
கோம்பல் ரோட்டில் தான் உட்காரணும்.
அது சொல்லியாச்சு,
இது ரெண்டாவது முறை, மூணாவது முறை அங்க இருக்கும் சார்.
சொல்லி அதுதான்.
இப்போ ஒரு மணி நேரம் உட்காந்தோம்னு வச்சிங்களேன், முடிஞ்சு போச்சு.
இதுக்கு மேல poraattam
இல்ல, அவங்க 10 நிமிஷத்துலயே வந்துடுவாங்க.
வந்தாலும் எந்திரிக்க கூடாதுண்ணே.
இந்த இடத்துல இல்ல.
ஏன்னா
கும்பகோணம் சிதம்பரம் மெயின் ரோட வந்து பிளாக் பண்ணிடுவோம். பல நூறு வாகனங்கள் நிற்கும், நிக்கட்டும், பிரச்சனை வரட்டும், அதுக்கப்புறம் நம்ம பேசுவோம்.
கதிராமங்கலம் மாதிரி வந்து
வந்து எல்லா கிணறு போக வச்சிருந்த இடத்தெல்லாம் மீட்டு கொடுத்துட்டோம். அது பழைய கிணறு மட்டும்
சார் வா, அங்க போய் வெயில்ல.
அது ஒண்ணும் இல்ல. அது ஓடிக்கிட்டே தான் இருக்கும். ராமநாதபுரத்துல நிலக்கரி ஆய்வு நிலக்கரி லிக்னைட் மண்ணை அகழ்ந்துட்டு சுரங்கம் அமைச்சு அள்ளுறது திறந்த வெளி. ராமநாதபுரம் சுற்றுலானி. ஆமா, மாவட்ட ஆட்சியரை பார்த்து பேச அது என்ன பிரச்சனை?
மக்கள்
பிரச்சனையானதுங்க.
நம்மளோட கவனத்தை வந்து அரசு கொண்டு போங்கிற அடிப்படையில் தான் வந்து நம்ம பேசுறோம். நீங்க தான் வந்து உரிய நடவடிக்கை எவ்வளவு கூட்டம் ஏன்னா பீஸ் மீட்டிங் ஐயா சொல்லியே கிட்டத்தட்ட 10 நாள் ஆகுது.
போன மாசம் சொல்லி அது ஏற்பாடு பண்ண
இல்ல இனி
சார் முயற்சி பண்ணிருக்காங்க.
நம்ம டேட் எதுவும் கொடுக்கல.
ஓஎன்ஜிசியையும் நம்மளையும் வச்சுக்கிட்டு ஒரு பீஸ் மீட் நடத்துறதுங்கிறது கேலி கூத்து.
சரிங்க.
அதுல ஒன்றும் இல்லை. அதிகாரிகள் அவங்கள கூப்பிட்டு கேட்டுக்கிட்டோம்.
உங்களை போய்
எங்கள்கிட்ட நாங்கள் எப்பவுமே அதிகாரிகளை சந்திக்க தயாராக இருக்கோம்.
கண்டிப்பாக.
ஏன்னா போன தடவை ஓஎன்ஜிசி கூட எங்களுக்கு அவங்க ஆர்டிஓ மேடம் யுரேகா முன்னிலையில் ஒரு பேச்சுவார்த்தை நடந்தது. எல்லாத்தையும் இந்த அவங்க கேட்டுட்டு நாங்கள் அந்த 2 கிணறை மூடிடுறோம், 2024 ஜூலை 10ஆம் தேதிக்குள்ளார மூடுவதற்கான அந்த முழு வேலை திட்டத்தோட நாங்கள் வர்றோம் மேடம் அப்படின்னு சொல்லிட்டு வெளியேறினவங்க தான். நான் மேடத்துக்கிட்ட சொன்னேன், ஆர்டிஓ யுரேகா அவங்கள்ட்ட சொன்னேன்.
ப்ராப்ளமேட்டிக் இருக்குன்னு சொல்லும் போது நம்ம இன்ஸ்ட்ரக்ஷன் அடுத்து கொடுத்துருவோம்.
ஆ ஆ
கொடுத்துட்டு பார்த்தீங்கன்னா என்ன ஆப்ரேஷன்ஸ் இருந்தாலும் நம்மளோட நாலேஜ் இல்லாமல் அங்கே பண்ண முடியாது.
ஆ அதாவது அப்பன்னா நாலேஜ் இல்லைன்னா மாடி
அதே மாதிரி சொல்லிடணும்.
இல்லை, அவங்க யாருக்குமே சொல்றதில்ல உண்மையை.
இது.
இன்ஃபர்மேஷன்ஸை வந்து பார்த்தீங்கன்னா கம்யூனிகேஷன் கேப்பு தான்,
உண்மையை
ஆ ம் இதே மாதிரி கம்யூனிகேஷன் போய் நாங்கள்
அது நம்ம ஃபாலோ பண்ணிக்கணும்.
பொது பிரச்சனைல கம்யூனிகேஷன் கேப் வரக்கூடாது.
strike பண்ணி கம்யூனிகேஷன் கேப்ப நாங்கள் நிறுத்தி பண்ண மாதிரி வச்சுக்கூடாது.
இல்ல, ஏற்கனவே போன மாசமே நம்ம ஒண்ணு கூடி போராட்டத்தை முன்னடிச்சோம்.
நீங்க
அப்பயே நம்ம
சார்,
உடனடியாக
பேசுங்க.
நான் ஓஎன்ஜிசி கூப்பிட்டு பேசிடுறேன் சார்.
அதை எடுத்தாதான் சார் நாங்கள் கலைஞ்சு போவோம்.
பேசிட்டு நம்ம நீங்கள் உங்களுடைய தரப்பில் நீங்கள் எப்போ வரீங்களோ நான் 1 or 2 டேஸில் ஆர்டிஓ போய் நாங்கள் இல்லை இல்லை 3 4 பீஸ் நீங்கள் தனியாக வந்து உங்கள் அப்போ சைடு என்ன இருக்குங்கிறது ஆர்டிஓட்ட நம்ம உட்காந்து பேசுவோம்.
பீஸ் மீட்டிங் தான் நாங்கள் ரெடியாக இருக்கோம்.
ஒன்றும் இல்லை, ரெண்டே வரி தான். அது அபேண்டன்ட் வெல்ங்கிறதுல சந்தேகம் கிடையாது.
சரி
அபேண்டன்ட் வெல்னாக்கா கீழே அரிசி அது பாட்டுக்கு கலந்துக்கிட்டு இருக்கும் இரவும் பகலுமா. ஏன்னா மெயின்டெனன்ஸ் கிடையாது.
சரி,
இப்போ நிறையா சுரந்து இருக்குங்கிறதுனால அவங்க வந்து வாளியில் அள்ளுறது இந்த அது மாதிரியான வேலை தான் இப்போ அவங்க பண்ணிக்கிட்டு இருக்கிறது.
ஆமாம் ஆமாம், சரி
திரும்ப திரும்ப வந்து குடையிறாங்க. நிலத்தடி தண்ணீர் சத்தியமாகவே வீணாகுது, ஏர் வீணாகுது, பொல்யூஷன் வந்துக்கிட்டு இருக்கு. அவங்க அபேண்டன்ட் வெல்னதுக்கு அப்புறம் டெட் பாடின்னு வந்ததுக்கு அப்புறம் அதை புதைக்கிறத தவிர இன்னும் ஒரு ஆல்டர்னேட்டிவ் இல்லைங்க ஐயா.
ஆமாம்,
ஆமா, அதை வந்து க்ளோஸ் பண்ண சொல்லுங்க.
சரிங்க
இந்த மாதிரி வேலை வேணான்னு சொல்லிருங்க.
சரிங்க.
சரி, நீங்க ஆமா, நாங்க
அதை மட்டும் நான் சொன்னால் கன்வே பண்ணிடுறேன். அடுத்தது நான் உங்களை கூப்பிட்டு நாளைக்கு நாளைக்குள்ள
நீங்க நாளைக்கு நாளைக்கு அப்படி கிட்டத்தில் வைக்காதீங்க. ஏன்னா எங்கள்லேயே
உடனே
அப்படி எங்கெல்லாம் அப்படி இல்லைன்னு கேட்டால் அது சாத்தியம் இருக்காது. ஒரு 5 நாள் கேப்பில் வச்சீங்கன்னாக்கா அது சரியா இருக்கும்.
இல்ல வேலை நடந்துகிட்டு இருக்குல்ல, அதுக்கு
அது அவங்க நிறுத்திடுவாங்க.
நிறுத்தலைன்னா அடுத்த poraattam அங்க நடந்தாலும் நடக்கும்.
நிறுத்தினாதான் சார் இல்லை நிறுத்தினாதான் களைய முடியும்.
அதை நிறுத்தி வெளியேற்றுங்க.
நிறுத்தினு அதை நிறுத்த சொல்லுங்க. இப்ப அதை நிறுத்த சொல்லுங்க. இப்ப பேன் பண்ண நாங்க வரோம், உங்களோட சேர்ந்து வரோம்.
மராமத்து பணி என்ற பெயரிலே ONGC இந்த சட்டவிரோத மக்களை ஏமாற்றும் இந்த நாசகார திட்டத்தை தொடர்ந்து தேரழந்தூரிலே மேலையூர் பகுதியிலே செய்து கொண்டிருக்கிறது. மராமத்து பணி என்ற பெயரிலே தொடர்ந்து 13வது நாட்களாக இன்றைக்கும் இந்த பணி தொடர்ந்து நடந்து கொண்டிருக்கிறது. இது சுற்றுச்சூழல் சட்ட குறிப்பானை 2006க்கும் பாதுகாக்கப்பட்ட வேளாண் மண்டல சட்டம் 2020க்கும் எதிரானது. ஏற்கனவே தமிழக அரசு பழைய அபாண்டன் வெல் என்ற அந்த மூடிய கிணறுகளை முழுமையாக மூடிவிட வேண்டும் என்று சுற்றுச்சூழல் சட்ட குறிப்பானை 2006இல் தெரிவித்திருக்கிறது. மராமத்து பணி என்ற பெயரிலே மீண்டும் ONGC இந்த பணியை தொடர்ந்து 13வது நாட்களாக செய்து கொண்டிருப்பது எங்களுக்கு சந்தேகத்தை ஏற்படுத்தியிருக்கிறது. அபாண்டன் வெல் என்றால் இறந்த ஒரு சடலம் திரும்பும் உயிர்ப்பிக்கும் நோக்கமா, இது என்ன என்பது therizhandur பகுதி மக்களுக்கு சந்தேகமாக இருக்கிறது. ஆகவே இந்த ONGC நிறுவனம் தொடர்ந்து இந்த சட்டவிரோத போக்கை செய்து கொண்டிருக்கிறது. ஆகவே அது மட்டுமல்லாமல் 2021இல் தமிழக அரசு பேராசிரியர் சுல்தான் இஸ்மாயில் அறிக்கையை நிபுணர் குழு 2022இல் வெளியிட்டது. அந்த அறிக்கையை உடனடியாக தமிழக அரசு வெளியிட வேண்டும். அது மட்டுமல்லாமல் தொடர்ந்து மூடிய எண்ணெய் கிணறுகளை அது முழுமையாக அது டெட்லைன் அடித்து அதை மூடப்பட வேண்டும். எனவே therizhandur பொதுமக்கள் ONGC இந்த மராமத்து பணி என்ற பெயரிலே நடக்கும் இந்த செயல்களை நிறுத்துமாறு நாங்கள் அரசுக்கு கோரிக்கை விடுக்கிறோம்.
வெளியேறு, வெளியேறு, ONGC வெளியேறு, காவிரி படுகை முழுவதையும் நாசம் செய்த ONGC therizhandur பகுதியையே நாசம் செய்யும் ONGC வெளியேறு, வெளியேறு, தேரெழுந்தூரை பாதுகாக்க, தேரெழுந்தூரை பாதுகாக்க எழுந்து வா தோழர்களே, தமிழக அரசே, தமிழக அரசே, தடுத்து நிறுத்து, தடுத்து நிறுத்து, ONGC பணிகளை தடுத்து நிறுத்து, தடுத்து நிறுத்து, மாவட்ட நிர்வாகமே தடுத்து நிறுத்து, தடுத்து நிறுத்து, விதிமுறை மீறும் எண்ணெய் கிணறை தடுத்து நிறுத்து, தடுத்து நிறுத்து, தேரெழுந்தூரை பாதுகாக்க இணைந்து நிற்போம் வாருங்கள், பிரச்சனையை புரிந்து கொண்டு களத்துக்கு வா தோழனே, வெளியேறு, வெளியேறு, ONGC வெளியேறு, காவிரி படுகையை பாழாக்கும் ONGC வெளியேறு, தேரெழுந்தூரை பாழாக்கும் ONGC வெளியேறு. நிலத்தடி நீர் பாழ் பாழ், நெல் வயலும் பாழ் பாழ், குடி நீரும் பாழ் பாழ், உடல் நலமும் பாழ் பாழ். தடுத்து நிறுத்துவோம், தடுத்து நிறுத்துவோம். ONGC பணிகளை தடுத்து நிறுத்துவோம், தடுத்து நிறுத்துவோம். காத்து நிற்போம், காத்து நிற்போம். therizhandur ஐ காத்து நிற்போம். காத்து நிற்போம், காத்து நிற்போம். therizhandur ஐ காத்து நிற்போம். நிலத்தடி நீரை இழந்தாச்சு, நெல் வயலை இழந்தாச்சு, குடி நீரை இழந்தாச்சு, நிலத்தடி நீரை இழந்தாச்சு, உடல் நலத்தை இழந்தாச்சு. மண்ணை காக்க, மக்களை காக்க,
மண்ணை காக்க, மக்களை காக்க
எழுந்து வாருங்கள் தோழர்களே,
எழுந்து வாருங்கள் தோழர்களே.
வெளியேறு, வெளியேறு,
வெளியேறு,
ONGC வெளியேறு, வெளியேறு, வெளியேறு,
ONGC வெளியேறு, வெளியேறு.
ONGC வெளியேறு,
ONGC வெளியேறு.
நடைமுறைப்படுத்து, நடைமுறைப்படுத்து,
நடைமுறைப்படுத்து, நடைமுறைப்படுத்து.
தமிழக அரசே நடைமுறைப்படுத்து,
தமிழக அரசே நடைமுறைப்படுத்து.
வேளாண் மண்டல பாதுகாப்பு
வேளாண் மண்டல பாதுகாப்பு
மேம்பாட்டு சட்டத்தை
மேம்பாட்டு சட்டத்தை
நடைமுறைப்படுத்து, நடைமுறைப்படுத்து,
நடைமுறைப்படுத்து, நடைமுறைப்படுத்து.
வெளியேற்று, வெளியேற்று,
வெளியேற்று, வெளியேற்று.
ONGC நிறுவனத்தை
ONGC நிறுவனத்தை
தேரிழந்தூரிலிருந்து வெளியேற்று.
வெளியேற்று.
காத்து நிற்போம், காத்து நிற்போம்,
காத்து நிற்போம், காத்து நிற்போம்.
நம்ம ஊரை காத்து நிற்போம்,
நம்ம ஊரை காத்து நிற்போம்.
காத்து நிற்போம், காத்து நிற்போம்,
காத்து நிற்போம், காத்து நிற்போம்.
நிலத்தடி நீரை காத்து நிற்போம்,
நிலத்தடி நீரை காத்து நிற்போம்.
காத்து நிற்போம், காத்து நிற்போம்,
காத்து நிற்போம், காத்து நிற்போம்.
குடி நீரை காத்து நிற்போம்,
குடி நீரை காத்து நிற்போம்.
விரட்டி அடிப்போம், விரட்டி அடிப்போம்,
விரட்டி அடிப்போம், விரட்டி அடிப்போம்.
ONGC விரட்டி அடிப்போம்,
ONGC விரட்டி அடிப்போம்.
ONGC விரட்டி அடிப்போம்,
ONGC விரட்டி அடிப்போம்.
சாதி கடந்து மதம் கடந்து,
சாதி கடந்து மதம் கடந்து,
கட்சி கடந்து வேறுபாடுகள் இன்றி,
கட்சி கடந்து வேறுபாடு இன்றி,
மண்ணின் மக்களாய் ஒன்றுபட்டு,
மண்ணின் மக்களை ஒன்றுபட்டு,
காவிரி படுகையை அழித்து வரும்
காவிரி படுகையை அழித்து வரும்
ONGC விரட்டி அடிப்போம், சாதி கடந்து மதம் கடந்து,
ONGC விரட்டி அடிப்போம். சாதி கடந்து மதம் கடந்து,
இணைந்து நிற்கிறோம், இணைந்து நிற்கிறோம்,
இணைந்து நிற்கிறோம், இணைந்து நிற்கிறோம்.
சாதி கடந்து மதம் கடந்து,
சாதி கடந்து மதம் கடந்து,
கட்சி கடந்து வேறுபாடு இன்றி,
கட்சி கடந்து வேறுபாடு இன்றி,
இணைந்து நிற்கிறோம், இணைந்து நிற்கிறோம்,
இணைந்து நிற்கிறோம், இணைந்து நிற்கிறோம்.
காத்து நிற்போம், காத்து நிற்போம்,
காத்து நிற்போம், காத்து நிற்போம்.
காவிரி படுகை முழுவதையும் காத்து நிற்போம்.
நிலத்தடி நீரை காத்து நிற்போம். நம் குடிநீரை காத்து நிற்போம். பத்திரப்படுத்துவோம், பத்திரப்படுத்துவோம். நம் மண்ணை பத்திரப்படுத்துவோம். நம்முடைய அடுத்த தலைமுறைக்காக நம் மண்ணை பத்திரப்படுத்துவோம். போராடுவோம், போராடுவோம், இறுதி வரை போராடுவோம். இன்னைக்கு பெரிய அளவிற்கு மக்கள் திரள் போராட்டத்தை நடத்தியிருக்கிறோம். பல்வேறு அமைப்பினரும் therizhandur ஜமாத்தார்களும் அனைவருமே இங்கே இதில் பங்கேற்று இருக்கிறோம். தேரெழுந்தூரில் ஓஎன்ஜிசியினுடைய ஒரு எண்ணெய் கிணறு இருக்குது, மேலையூர்னு அந்த இடம். அந்த எண்ணெய் கிணறுல போன மாதமும் ஓஎன்ஜிசி வேலை பார்த்தது, இந்த மாதமும் வேலை செய்யுது. அது கைவிடப்பட்ட கிணறு. ஒரு கைவிடப்பட்ட கிணறுங்கிறது இறந்து போன மனிதனுக்கு சமம். அதை வந்து புதைக்கணுமே ஒழிய திரும்ப திரும்ப அதை குடஞ்சிக்கிட்டு இருக்கக்கூடாது. போன மாதமும் வேலை செஞ்சாங்க ஓஎன்ஜிசி, இந்த மாதமும் இந்த இப்போ 13வது நாளாக வேலை செய்கிறாங்க. பாதுகாக்கப்பட்ட வேளாண் மண்டல சட்டம் புது கிணறுகளை அமைக்க விடலை. பழசை தடுக்கலைங்கிறதையே காரணமாக வச்சுக்கிட்டு பராமரிப்பு பண்ணுறோங்கிறது இங்கே வந்து கைவிடப்பட்ட கிணறுல இன்னைக்கு வேலை செஞ்சுக்கிட்டு இருக்கிறாங்க. இதை கண்டித்து தான் இன்னைக்கு தேரெழுந்தூரில் மக்கள் திரள் போராட்டம் நடந்துக்கிட்டு இருக்கு. இதை உடனடியாக வேலையை நிறுத்தி வெளியேற்றணுங்கிற கோரிக்கையை வச்சோம். குத்தாலத்திலிருந்து வட்டாட்சியர் வந்தார்கள். அவங்க ஒரு உறுதிமொழியை கொடுத்துருக்குறாங்க.
காவல்துறை அதிகாரி,
காவல்துறை குத்தாலம் காவல்துறை இன்ஸ்பெக்டர் அவர்களும் வந்திருக்கிறாங்க.
ஆய்வாளர், ஆய்வாளர், உதவி ஆய்வாளர்.
இப்போ அவங்க வந்து என்ன உறுதி கொடுத்துருக்குறாங்கன்னா, அவங்க மேலதிகாரிகள்ட்டையும் பேசுகிறோம், இந்த வேலை உடனடியாக நிறுத்தப்படும், ஆட்களை எல்லாம் வெளியேற்றிடுறோம் அப்படின்னு சொன்னாங்க. நாங்கள் சொன்னோம், அந்த பொருள்கள் எல்லாமும் உடனே வெளியேறணும், இல்லாட்டினா போராட்டத்தை அடுத்த கட்டத்தை நோக்கி நகரும்னு சொல்லியிருக்கிறோம். இந்த குத்தாலத்தை சுற்றி 49 கிணறு இருக்குது. ஒவ்வொரு கிணறும் ஒரு ஒரு வகையில் அழிவை கொடுத்துக்கிட்டு இருக்கு. கைவிடப்பட்ட கிணறு இதுக்கு கீழே செல்லரிச்ச மாதிரி செதஞ்சு போய் இரவும் பகலுமா எண்ணெய் சுரந்து சுரந்து குடிநீரில் கலந்துக்கிட்டு இருக்கோம். இங்கே யாரும் நிலத்தடி தண்ணியை குடிக்கலை, குடிக்க முடியாது. கொள்ளிடம் தண்ணியை தான் குடிச்சிக்கிட்டு பயன்படுத்திக்கிட்டு இருக்கோம். நிலத்தடி தண்ணீர் முற்றிலுமாக பாழாயிட்டு இந்த ஊரில் இருக்க ஒவ்வொருவரும் நோயாளியாக மாறுற வரைக்கும் வேலையை தொடருவோம் அப்படின்னு ஓஎன்ஜிசி சொன்னால் அதை எங்களால் அனுமதிக்க முடியாது. அந்த நிலையில தான் இன்னைக்கு அதிகாரிகள் உறுதிமொழி கொடுத்துட்டு போயிருக்கிறாங்க. தமிழ்நாடு அரசுகிட்ட நாங்கள் வேண்டுகோள் வைக்கிறோம், அந்த மேம்பாட்டு சட்டம் புது கிணறுகளை அனுமதிக்கலை, ஆனால் பழைய கிணறு தொடரும், ஒன்றும் தொந்தரவு பண்ணலை. ஆனால் எங்களை அழித்ததே பழைய கிணறுகள் தானே.
அதை பூரா நீங்கள் உடனடியாக மூடுவதற்கு ஒரு ஆய்வு செய்து நீங்கள் முடிவெடுக்கணும். இங்கு என்னென்ன இழப்புகள் ஏற்பட்டிருக்கு, எப்படி நிலத்தடி தண்ணீர் பாழாயிருக்குன்னு பேராசிரியர் சுல்தான் இஸ்மாயில் அறிக்கை 2022 சமர்ப்பிக்கப்பட்டது. அதை வெளியிட்டு அதன் அடிப்படையில் தமிழ்நாடு அரசு நடவடிக்கை எடுக்கணும். மயிலாடுதுறை மாவட்ட நிர்வாகம் உடனடியாக இந்த கோரிக்கைகளை பார்த்து ONGC வேலைகளை தடுத்து நிறுத்த வேண்டும். நிரந்தரமாக அந்த எண்ணெய் கிணறு மூட வேண்டும் என்பது எங்கள் கோரிக்கை. இதில் ஏதாவது மாறுதல் இருந்துச்சுன்னு சொன்னால் எங்களுடைய போராட்ட இடம் மாறும். முக்கியமான சாலைகளை நாங்கள் மறித்து போராட்டத்தை தொடர்வோம். ஆயிரக்கணக்கில் அங்கே குழுமுவோம் என்பதை நாங்கள் தெரிவித்துக் கொள்கிறோம்.
சார், இப்போ தளவாட பொருள்லாம் எடுத்துகிட்டு போகிறதுக்கு ஒப்புதல் கொடுத்துட்டாங்களா இன்னைக்கு?
தளவாட பொருள்கள் எடுத்துக்கிட்டு போயிடணும்னு சொல்லியிருக்கிறோம். எடுத்துக்கிட்டு போகலைனாக்கா எங்கள் போராட்டம் அடுத்த கட்டம் நோக்கி நகரும். வேலையை நிறுத்திடுறோம், ஆளை அப்புறப்படுத்திடுறோம்னு சொல்லிட்டாங்க. தளவாட பொருள்களும் வெளியேறணும்னு சொல்லியிருக்கிறோம். இதுக்கு மேலே தளவாட பொருள்னு ஒன்று வந்தால் அந்த கிணறை நிரந்தரமாக மூடுறதுக்கு தான் வரலாமே ஒழிய வேலை செய்ய வர முடியாது. இந்த எச்சரிக்கையை தமிழ்நாட்டில், அதாவது காவிரி படுகையில் உள்ள ஒரு ஒரு ஊரும் கவனத்தில் எடுத்துக்கிட்டு ONGC கிணறுகளை மூடுங்க, படுகையை பாதுகாக்க முன்வாருங்க, அடுத்த தலைமுறைக்கு தண்ணியை பத்திரப்படுத்துங்க. அடுத்த தலைமுறை இந்த மண்ணில் தான் வாழ்ந்தாகணும். வணக்கம்.
வாங்க.